Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ரெண்டு சூப்பரான அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. ஃபஸ்ட்டு வேட்டையன் படத்தோடைய அந்த ஆன்லைன் புக்கிங் ட்ராக் என்ன அந்த லெவலில் போயின்னு இருக்குது அப்படின்றத பற்றி பேசுவோம். அட்வான்ஸ் புக்கிங் பார்த்தீங்கன்னாக்கா அக்டோபர் அஞ்சாம் தேதி கிட்ட ஏறத்தாழ பார்த்தீங்கன்னாக்கா அந்த மதியானத்துக்கு மேலே ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ பதினெட்டாயிரம் டிக்கெட் விற்று தீர்ந்திருந்தது. அக்டோபர் ஆறாம் தேதி அன்னைக்கு ஒன்னே கால் லட்சம் டிக்கெட் விற்று தீர்ந்திருந்தது. நேற்று பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றரை லட்சம் டிக்கெட்டுக்கு மேலே போயிருக்கு. ஸோ இப்போ இன்னைக்கு காலையில் நம்ம இப்போ இந்த வீடியோ பார்த்துருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அநேகமாக மூணு லட்சம் டிக்கெட்டை கடந்து இருக்கும் டோட்டலாக. அதாவது புக் my ஷோவில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா அட்வான்ஸ் புக்கிங்கில் மூணு லட்சம் டிக்கெட்டு கடந்து போயின்னு இருக்கும் இந்த டைமில் அப்படின்றது இந்த இடத்துல நம்ம பெருமையுடன் சொல்லிக்கலாம். ஸோ தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா பாக்ஸ் ஆஃபீஸில் வெறி ஆட்டம் ஆடின்னு இருக்காரு. அதுலேயும் குறிப்பாக சென்னையிலலாம் பல திரையரங்கில் வந்து ஐடி கம்பெனிஸ் வந்து பல்க் புக்கிங்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்து கேட்டாக்கா சாரிங்க அந்த குரூப் வந்து வாங்கிட்டாங்க, இவங்க வந்து வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து திருப்பி அனுப்பிச்சிடறாங்களாம். அந்த அளவுக்கு புக்கிங்ஸ் வந்து பல்காக வந்து போயின்னு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ஐடி கம்பெனிஸ் தாண்டி சாதா அதாவது ஃப்ரெண்ட்ஸ்குள்ளார அந்த ஏரியா வைஸாக இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த தனித்தனி ஆர்கனைசேஷன் தனித்தனி குரூப்பில் இருக்கிறவங்களாம் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க அப்படின்ற அளவுக்கு தகவல் வந்து எனக்கு. ஸோ இதை வந்து சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து கன்ஃபார்மும் பண்ணியிருக்காங்க. ஸோ பல்க் புக்கிங்ஸ் நிறைய நடந்துருக்கு. சென்னை சிட்டியில் செம்மையான புக்கிங் போயின்னு இருக்குங்க. ஸோ அநேகமாக நம்பர் ஒன் பொசிஷன் கூட வரத்துக்கு இந்த படம் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது சென்னை சிட்டியை பொறுத்த மட்டும் இல்லை, முதல் நாள் ஓப்பனிங்கை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு பல்க் புக்கிங்ஸ் போயின்னு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இப்போ கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் ஒன்று, ஒரு ஷாப்பிங் மால் ஒன்று ஓப்பன் பண்ணிருக்காங்க. அந்த ஷாப்பிங் மாலோட திருவிழாக்கு வந்த திருப்பூர் சுப்ரமணியம் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன பேட்டி கொடுத்துருக்காருன்னா அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இப்போ விஜய் சார் வந்து சினிமா விட்டு போக போறேன்னு சொல்றாரு, இப்போ அடுத்தது சினிமாவை வந்து யார் காப்பாற்றுவாங்க, ஸோ அடுத்தது அவர் போயிட்டாங்கன்னா என்ன ஆகும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் நறுக்கா ரொம்ப சைலண்டாக ஒரு பதில் கொடுத்துட்டாரு. விஜய் சாரை நம்பி தமிழ் சினிமா கிடையாது, அவர் இல்லைன்னா அவரோட இடத்துக்கு வேற ஒருத்தவங்களாம் இன்னொருத்தன் வந்து ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க, அவங்களும் இல்லைன்னா வேற ஒருத்தன் வந்து ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க. யாரை நம்பியுமே தமிழ் சினிமா கிடையாது. எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆர் போயிட்டாருன்னா யார் வந்து காப்பாற்றுவாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மட்டும் ஒருத்தர் வந்தார், அப்புறம் இன்னொரு ஒருத்தர் வந்தார், அவர் போயிட்டாருன்னா யார் வந்து காப்பாற்றுவாங்கன்னு நினச்சாங்க, இன்னொரு ஒருத்தர் வருவார். அந்த மாதிரி தான் இது. ஸோ அதனால யாருமே இங்கே வந்து நிரந்தரமாக அவங்களுக்காக தான் ஏதோ கோலிவுட் இண்டஸ்ட்ரியே எங்குதுன்ற மாதிரி நீங்கள் தப்பாக எடுத்துக்கூடாது. அப்புறமேட்டா வேட்டையன் படத்தை பற்றி கேட்குறாங்க. வேட்டையன் படத்தோடைய வசூல் எந்த அளவுக்கு போயின்னு இருக்குன்னு கேட்கும்போது நல்லாவே போயின்னு இருக்குங்க. ஜெயிலரை விடவே இந்த படம் ஒரு பெரிய ஓப்பனிங் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்குறோம். பல திரையரங்கு பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஷோஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. திரையரங்குமே நாங்கள் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக பார்த்துனுக்கோம், நல்ல டிமாண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி அவரும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இதை இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.